Hi friends, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து எத்தனாவது நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 18வது நாள். அதாவது நம்ம தருமபுரியிலேருந்து கிளம்பி கன்னியாகுமரி போயிட்டு கன்னியாகுமரிலேருந்து காஷ்மீர் போய் அண்ட் லடாக் பைக் ட்ரிப் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ ஹை ஆல்டிடியூட்ல, ஸோ அதனால் அப்படியே வாய் கொஞ்சம் திணறுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிட்டில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு பிளான் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புத்தா ஸ்டாச்சு, Diskit monastery ஒன்று, புத்தா ஸ்டாச்சு வந்து கோவில் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேங்காங் லேக் ரீச் ஆக போகிறோம். ஸோ இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் 260 கிலோமீட்டர், 260 கிலோமீட்டர்ஸ் ட்ராவலிங் இருக்க போது. ஸோ எல்லாம் பேக் பண்ணியாச்சு, ரெடி ஆயாச்சு. ஹாய் Hi hi.
ಓಯ್.
So இன்னும் டீ காஃபி எதுவும் குடிக்கல. டைம் பார்த்தீங்கன்னா 7:30 தான் ஆகுது. ஸோ கொஞ்சம் ரோடெலாம் இன்றைக்கி கொஞ்சம் டேமேஜாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வேகமாக கிளம்பான்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. So welcome back to our channel. So வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ இன்னொரு விஷயம், நாங்கள் தங்கியிருக்க ரெசிடென்சியோட வெளியே லுக்கு பாருங்க, நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வேறு லெவலில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குல்ல. அப்படியே இப்படி இந்த பக்கம் தான் அப்படியே நூப்ரா வேலி அந்த பக்கம் போனோம். பட் இருந்தாலும் சேம் இதுதான். அதனால எல்லாம் Diskit நூப்ரா வேலி எல்லாம் ஒன்று தான். பேக்கிங் போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் நம்மளோட ரூம், நேற்று நைட்டு ஸ்டே பண்ண ரூம். ஸோ கிளம்பலாம், போயிட்டு சார்ஜ் எல்லாம் போட்டாச்சு. போயிட்டு நான் அப்படியே கோபுரில் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பார்த்தீங்களா? Apple apple apple.
ये अभी ये हुआ नहीं। என்ன?
என்ன சொன்னாங்க? பாய்.
ಅದು ಇನ್ನೂ ರೆಡ್ ಆಗ್ಬೇಕಂತೆ.
இல்லை, அவங்களாம் போட்டுக்கிட்டாங்க.
ಹಾ.
என்ன இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேங்க.
ನಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತೀನಿ.
Hi bro. Fuel போட போன இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி நாம் எங்கே போக போகிறோன்ற ஒரு ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் உங்களுக்கே நான் சொல்லியிருப்பேன். எஸ், அந்த Diskit மானஸ்ட்ரின்ற ஒரு பிளேஸ் இருக்கு இல்லையா, அங்கே தான் போக போகிறோம். இது என்ன ப்ரோ அவ்வளோ ஃபேமஸாக அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எஸ், நம்ம ஊரில் எப்படி திருவள்ளுவர் சிலை ப்ளஸ் வந்து அந்த சேலத்தில் இருக்க முருகன் சிலை இதெல்லாம் ஃபேமஸோ, அது மாதிரி அந்த ஊரில், ஐ மீன் அந்த லடாக் ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த Diskit monastery சிலை, அந்த புத்தர் சிலைங்கிறது கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. ஸோ அதனால் அங்கே போகலான்ட்டு போயிருந்தோம். காசு இருக்குதா? பார்க்கிங் ऊपर है.
பைக்கை அங்கே பார்க் பண்ணிட்டோம். கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குது. நடந்து வரதெல்லாம் டயர்ட் ஆகிட்டோம். எவ்வளோ தூரம் தெரியுமா? அங்கே இருக்குது பாருங்கள் டூ வீலர்ஸ். அப்படியே சுற்றி சுற்றி 3 ரவுண்டு, 3 ரவுண்ட் சுற்றி சுற்றி வந்துருக்கோம். History of Diskit monastery. எப்படியோ ஒரு விசிட் போட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு புத்தருக்கு கிளம்பிட்டோம் ரிட்டனு. இந்த ஒரு மலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை, ஒரு சின்ன மலை தான். ஒரு 4-5 ஹேர்பின் பெண்ட் இருந்தது. ஏறி ஏறி வளைச்சி வளைச்சி போயிட்டு இருந்தோம். ஏன் ப்ரோ இன்ஸ்டா சிசியில் போய்ட்டுருக்கீங்க கோப்ரோவில் பேசாமல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் கொஸ்டின். அதுக்கு என்ன ஆன்சர்னா, அவ்வளோதான் முடிச்சிவிட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி கோப்ரோ சம்பவம் செஞ்சு விட்டுருச்சு. அப்புறமா தான் நம்ம இன்ஸ்டா 360 இருங்க பாய், என்னோடய வீடியோ எடுத்து போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருங்க பாய் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடச்சிது எனக்கு. அதனால தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒரு டிஸ்கிட் பிளேஸ்லேருந்து அவுட்டர் நம்ம போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் இந்த மாதிரி ரோட்டில் தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ தான் வந்து ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட்டு ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி ரெடி ஆயிடுச்சுன்னா ரோடு சூப்பராக இருக்கும். ஸோ எங்கே கிராஸ் பண்ணி போக போகிறோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த டியர் காம்ரேட் ஷூட் பிளேஸ் இருக்கு இல்லையா, நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த ஒரு ஏரியாவை தான் நம்ம கிராஸ் பண்ணி போக போகிறோம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த ஒரு சும்மா அந்த ஒரு 5 கிலோமீட்டர் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும்போது ஒரு சின்ன கிளிப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
எனக்கு வந்து டொமேட்டோ ரைஸ், பானுக்கு வந்து பூரி. நமக்கு எப்பயுமே வந்து சோறு தின்னா தான் நல்லாயிருக்கு. ரைஸ் ஐட்டம் தான் எனக்கு எப்பயுமே பிடிக்கும், ஜாஸ்தி சாப்பிடுவேன். ஸோ அதனால் நான் எங்கே போனாலும் ரைஸ் ஐட்டம் சாப்பிட்டுக்கிறது. ரைஸ் இல்லாத இடத்துல மட்டும்தான் அந்த மேகி, பூரி, சப்பாத்தி, அந்த பரோட்டா அப்படி சாப்பிட்றது. ஓகே, சாப்பிட்டாச்சு, கிளம்பலாம் இனிமேல் இங்கேருந்து. சரி, ஓகே, பாய் பாய் Diskit. எல்லாம் எடுத்துக்கொண்டே தானே? மழை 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 மழை. பைக்லேயே சொல்கிறேன், பத்தி குச்சி இல்லை எரிபல மாமனே நெருங்காத நீ, குலசாமிய வேண்டிக்க மாமே முறைக்காத நீ, பேடாசுமா பேடாசுமா சுத்துது பேடாசுமா லியோதாசுமா பேடாசுமா. போகிற வழியில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்தது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூட்டன் போட்டு டைவர்ஷன் போட்டு வேறு வழியில் போக சொன்னாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த பசங்க எல்லாமே நம்ம தமிழ் பசங்க தான். பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. அப்போ தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து பூஸ்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம தமிழ் பசங்களை பார்த்துட்டோம் அப்படின்ட்டு அவங்களோட தான் போனோம் லாஸ்ட் வரைக்கும். அங்கே பேங்காங் லேக் ரீச் பண்ணுற வரைக்குமே. ஸோ ஒரு டீமாக வந்துருந்தாங்க, நல்லா இருந்தது. அவங்களோட ஜாலியாக அப்படியே போயிட்டு இருந்தோம் ரைட் பண்ணிட்டு.
சரியான ஒரு ஆஃப் ரோடு போயிட்டு இருந்தது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆறு மாதிரி ஒரு ஓடை போயிட்டுருக்கு. அண்ட் ரொம்பவே ஜாஸ்தி தான் தண்ணி போயிட்டுருக்கு, கம்மியாலாம் போகலை. ஸோ சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஏதோ பழைய ரோடாட்டம், இது மறுபடியும் உடச்சி அகைன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐ மீன் அந்த ரைட் சைடில் பாருங்கள், ஒரு பெரிய மலை தெரியுது இல்லையா? ஸோ அதை ஒட்டி தான் ரோடு போட்டுட்டு இருக்காங்க புதுசாக. ನೋಡ್ಕೊಂಡು ಹೋಗು, ಸ್ಲೋವಾಗಿ ಹೋಗು. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம ரைடில் இதுதான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு டைம் கிராஸ் பண்ணுற ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு வாட்டர் கிராசிங்கு. ஸோ போக போக சூப்பராக இருக்கும். இந்த ஐ மீன் இந்த Diskit to Pangong லேக் போகிற வழி கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் உடஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அதனால் நிறையா வந்து வாட்டர் கிராசிங் இருக்குது. ஸோ நான்லாம் சரியான கஷ்டப்பட்டேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ವೇಟ್ ಮಾಡೋದಾಗಿತ್ತಾ?
ಅವನು ಬಾ ಬಾ ಅಂತವನು, ಹೋಗಿ ಇವಾಗ.
ಹೋಗು, ಬಂದಿದ್ದು ಬಾ, ಹೋಗು ಹೋಗು.
ಆ ಕಡೆ ಹೋಗು.
ಹಿಡ್ಕೊಂಡ್ ಮುಂದೆ ಅವ್ರನ್ನ.
லாஸ்ட் எப்படியோ ஒரு கடை கண்டுபிடிச்சி நிறுத்திட்டோம். ட்ரிங்க்ஸ் பிரேக், ஸ்ப்ரைட் எனக்கு, வாட்டர் பானுக்கு. இல்லை இல்லை, ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து தான். முன்னாடி லொக்கேஷன் காட்டுற பாருங்களேன் கொஞ்சம். எல்லோரும் அப்படியே ஜாலியாக உட்காந்து சில் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளோட வந்தாங்களா அந்த கடையில் நின்றுட்டாங்க. ஸோ அங்கே போனால் லேட் ஆகும்ட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். பிரேக் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அவங்க இன்னும் பைக்கர்ஸ் அங்கேயே இருக்காங்க, தமிழ் பைக்கர்ஸு. ஸோ நாம் அப்படியே போவோம் பொறுமையாக, முன்னாடி அவங்க வரட்டும்ட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா அவங்க எல்லாம் ஹை என்சிசி பைக் வச்சுருக்காங்க, 400, 450, 300. நாம 200 தான் வச்சுருக்கோம். அப்படியே போவோம் பொறுமையாக. என்னங்க இது ரோடு இப்படி இருக்குது?
டைமு 1:15 ஆயிடுச்சு. பட் ஆனால் இன்னும் 80 கிலோமீட்டர் போகணும் நம்ம. இந்த மாதிரி ஆஃப் ரோடு, இந்த மாதிரி இதெல்லாம் வாட்டர் கிராசிங்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு, ஐரன் பிரிட்ஜ் இருக்குல்ல, அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு போகிறது செம்மையாக இருக்குது. ஆனால் எங்கே இன்னும் 80 கிலோமீட்டர் போகணுமே, அதை நினச்சா தான் லைட்டாக கொஞ்சம் டர் ஆகுது. பட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா அப்பா அப்பா, ரொம்ப பெரிய வாட்டர் கிராசிங், எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. செய்க சும்மா சிறப்பாக இருக்குது. அழ ஆரம்பிச்சிட்டா பானு. ஐயோ, இன்னும் அங்கே வரவங்களாம் காலி. அங்கேயே எத்தனையோ பேர் விழுந்தாங்க டபக்கு டபக்குன்னு. இங்கே எத்தனை பேர் விழுறாங்களோ தெரில. அப்பா ஓகே, எப்படியோ கிராஸ் பண்ணிட்டோம். நிறையா பேர்த்தையும் கிராஸ் பண்ணோம் வச்சோம், தள்ளி தள்ளி கல்லெல்லாம் எடுத்து போட்டு. ஸோ கிளம்பலாம் இனிமேல். இங்கிருந்தால் டைம் ஆகும். இன்னும் நம்ம 80 கிலோமீட்டர்ஸ் போகணும்.
அப்பா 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 அப்பா, முடியலை. உய் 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 உய். அப்பா, ஆஃப் ரோட்னா off road, heavy off road. அப்பா, ரோடு கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. பாட்டை போட்டு கொஞ்ச நேரம் பேர் ரிலாக்ஸாக போகலாம். இந்த ரணகளத்துலேயும் கிளுகிளுப்பாக தூக்கம் வருது. ஆமாம், மறுபடியும் அகெயின் மறுபடியும் வாட்டர் கிராசிங். அப்பா அப்பா,
ஒண்ணுமே இல்லை, அப்படியே போயிருங்க.
ஆ
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
யா.
நான் கம்பூட் எடுத்து போட்டுக்கிட்டேன். மேலே வாட்டர் கிராசிங் ஜாஸ்தி இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் கிராக்ஸ் எடுத்து போட்டு கம்பூட் எடுத்து போட்டாச்சு. சரியான ஒரு adventure, off road water cross பயங்கரமாக எல்லாம் சரியான ஒரு இதில் போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக எனர்ஜி எல்லாம் அங்கேயே லாஸ் ஆயிடுச்சு. வண்டி மட்டும் கிளச் பிளேட் போகாமல் இருந்தால் சரி, ஒன்றும் ஆகாது வண்டி, நம்ம வண்டி. என்னோடய லைஃப்பில் இந்த பேங்காங் லேக் போகிற வழியை மறக்கவே மாட்டேன். அவ்வளோ சம்பவங்கள். ஆனால் பரவாயில்ல, நல்லா செமையான ஒரு மெமரிஸ். மறக்க முடியுமா இதெல்லாம் லைஃப்பில்? கண்டிப்பாக முடியவே முடியாது. இன்னும் பேங்காங்கு கரெக்டாக 50 கிலோமீட்டர் இருக்குது. டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா 3:15. ரோடு இப்படியே இருந்தால் கொஞ்சம் போயிடலாம் வேகமாக. அந்த ஆஃப் ரோட்ஸ்லாம் நினச்சா தான் கொஞ்சம் டர் ஆகுது. அப்பா சரியான ரோடாக இருக்குதே.
ஸோ இன்னும் பேங்காங்க்கு 40 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. சரியான டயர்டாக இருந்தா போய் மேகி சாப்பிட்டு வந்துட்டோம். மேகி சாப்பிட்டது கூட வீடியோ பிடிக்கலாவோ, அவ்வளோ டயர்டு, அவ்வளோ அர்ஜென்ட்டு. போய் உட்காந்து சாப்பிட்டு இப்போ தான் ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் வந்திருக்கு. வந்திருக்கா? டீ வேணும்னா டீ வேணாமா? சரி கிளம்பலாமா? பேங்காங் லேக் போகிறோம். இந்த ரவுண்டானலேருந்து லெஃப்ட் எடுக்கணும். நாம் வந்தது இந்த வழியில் வந்தோமா, ஸோ இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து போனோம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேகி சாப்பிட்டது. ரோடு சும்மா ஆசமாக போட்டிருக்காங்க உண்மையிலுமே. அங்கேருந்து அந்த எங்கே அந்த டர்ன் எடுத்து வந்தோம் இல்லையா மேகி சாப்பிட்டு, அங்கேருந்து பரவாயில்லாம், செம்மையாக இருக்குது ரோடு. உதடெல்லாம் எல்லாம் வெடிச்சு போச்சு பனிக்கு அதுக்கும். ஸோ எல்லாம் பேசுகிறதுக்கே முடியல, வலிக்குது பயங்கரமாக. லைட்டாக கண்ணை கட்டுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அப்படியே மூஞ்ச கழுவிட்டு நின்றுட்டு அப்படியே இந்த வியூவெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டோம். கிளம்பலாமா? பேங்காங்குன்னு 8 கிலோமீட்ரு, ஹாட் ஸ்ப்ரிங்கு 98 கிலோமீட்டரா? அப்போ அங்கெல்லாம் வேண்டாம். என்ன ஹாட் ஸ்ப்ரிங்குங்கிறதே அந்த நிலத்துலேருந்து தானாக அப்படியே தண்ணி கொதிச்சிட்டு வரும் இல்லையா, அதுதான். அங்கே போகிறதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை.
ஓகே காய்ஸ், வந்துட்டோம் நாம lake, Pangong lake, lake SO sky view cottage. So அங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடு அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஐஸ், அந்த ஸ்னோ ஃபுல்லாக அங்கே ஃபுல்லாக பாருங்கள், லேக் பக்கத்தில் ஒட்டியிருக்கும். அதெல்லாம் மேலெலாம் பார்த்தீங்கன்னா எல்லா மலை மேலேயும் பாருங்கள் ஸ்னோ இருக்கும். அதுதான் இதோட ஃபேமஸ்ஸு. இன்னொன்று என்னென்னா, இது பாதி வந்து சைனாவுக்கும் பாதி வந்து இந்தியாவுக்கும் சொந்தம். பானு, உனக்கு குளிருதா இல்லையா? எனக்கு குளிருதுப்பா. ஓஹோ, அப்படியே ப்ளூ கலரில் இருக்கும் மாதிரி பார்க்குறதுக்கு, தெரியுதா? அங்கே போயிட்டு ஒரு 3 ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டு ஸ்கூட்டியில் ஒன்று உட்காரச்சு ஒரு வீடியோ பிடிக்கிறோம் வா. பேங்காங் லேக் வந்தாச்சு. குளிருது, பயங்கரமாக குளிருது. புத்தர் சிலை மட்டும் எங்கே பார்த்தாலும் இருக்குப்பா. வண்டி அங்கே மேலே பார்க் பண்ணியிருக்கோம், தெரியுதா? அங்கே பார்க் பண்ணியிருக்கோம், போய் பார்ப்போம். So yes, finally photos videos முடிச்சாச்சு. கை பாருங்க எப்படி என்ன ரேஞ்சில் இருக்குதுன்ட்டு, எல்லாம் ஐஸு. ஸோ அப்படியே முன்னாடி போயிட்டு அங்கே பார்த்துட்டு அப்படியே மேலே வந்துடலாம். ஓகே.
எங்க சொன்னாங்க.
Okay, Pangong Lake bye சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹன்லே போகணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அது 263 கிலோமீட்ரு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிட்டுக்கு 163 கிலோமீட்டரா சம்திங் என்னமோ. ஸோ அதே ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டியாச்சு. ஸோ 263 கிலோமீட்டர் நான் யோசிக்கணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் முன்னாடி போயிடலாம், அப்புறமா ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். அங்கே அதான் அந்த சாப்பிட்டோம் இல்லையா, மேகி சாப்பிட்டுலாம் அந்த இடத்துக்கு. அங்கே போயிட்டு அப்படியே ஸ்டே போட்டுடலாம். முடிஞ்ச அளவுக்கு போகலாம். டைம் வேறு 7 மணி ஆயிடுச்சு. 8 மணிக்குள்ளார போயிட்டா போதும் எனக்கு. அங்கே இன்னும் நம்ம 20 கிலோமீட்டர் போகணும். ரோடு பாருங்களேன், நான் போகும்போதே காட்டியிருப்பேன், நல்லா இருந்திருக்கும். அந்த சோலார் பேனலு கரெக்டாக அந்த 7-8 மணி ஆச்சுன்னா அதே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிடுது இல்லையா? ஸோ அந்த செட்டப்பு அங்கேருந்து கொஞ்சம் லைட்டாக இருட்டாக ஆரம்பித்தோடனே லைட்டெல்லாம் அங்கேருந்து ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருக்குது. நம்ம வண்டி வெளிச்சமே தெரில, அந்த லைட் அந்தோட பவர் மட்டும்தான் தெரியுது வெளிச்சம். It's good, nice work.
வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டேன் இன்றைக்கி ரைடு. என்னால் அந்தளவுக்கு சரியான டஃப்பாக இருந்தது. அட் the same time பார்த்திங்கன்னா செம்ம ஃபன்னாகவும் இருந்துச்சு. ஸோ அட் லாஸ்ட் ரூமுக்கு வந்தாச்சு. ஒரு ஃபேமிலி இருக்கிற ஹோம் ஸ்டே இது. ஸோ அதனால் சரி இங்கே சேஃபாக இருக்கும்ன்ட்டு தங்கியாச்சு. சாப்பாடும் சாப்பிட்டு வந்துட்டோம். So bye bye, good night.